பிப்ரவரி இருபத்தி இரண்டு சனிக்கிழமை. மனரம்யமாயிருங்கள். நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்யமாயிருக்க கற்றுக்கொண்டேன். பிலிப்பியர் நான்கு பதினொன்று. ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டிய எல்லா குணாதிசயங்களிலும் மிக சிறப்பானது மனரம்யமாகும். மனரம்யம் மன நிறைவையும் சந்தோஷத்தையும் கொண்டு வருகிறது. மனரம்யம் போதும் என்ற மனதோடு கூடிய திருப்தியை கொண்டு வருகிறது. மனரம்யம் எல்லாவற்றையும் கர்த்தர் என் நன்மைக்காகவே செய்தார் என்று விசுவாசித்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறது. இயேசு கிறிஸ்துவை பாருங்கள். அவர் பூமியில் வாழ்ந்தபோது எல்லா சூழ்நிலையிலும் மனரம்யம் உள்ளவராயிருந்தார். மரியாளின் கர்ப்பத்தை அருவருக்கவில்லை. ஏழை குடும்பத்தில் தச்சனாய் பிறப்பதை குறித்து முறுமுறுக்கவில்லை. என் பிதாவின் சித்தத்தை செய்வதே எனக்கு போஜனம் என்று சொல்லி எல்லா சூழ்நிலைகளிலும் மகிழ்ச்சியுடையவராயிருந்தார். நரிகளுக்கு குழிகளும் ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகளும் இருந்தன. மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடம் இல்லாதிருந்த போதிலும் அதையெல்லாம் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார். மன ரம்யத்தை வெளிப்படுத்தினார். மனோரஞ்சிதம் என்ற பேரில் ஒரு வகையான சிறிய பூ உண்டு. அது அழகான தோற்றத்தையோ நிறத்தையோ கொண்டிராவிட்டாலும் அதிலிருந்து வருகிற வாசனை மனதை மகிழ்விக்கக்கூடியதாயிருக்கும். மனதிலே நாம் ஒரு பழத்தையோ மலரையோ நினைத்து கொண்டு அதை முகர்ந்து பார்த்தால் ஏறக்குறைய அதே வாசனையை அது கொடுக்கும் என்று சொல்வார்கள். அது அழகற்றதும் நிறமற்றதுமாயிருந்த போதிலும் அதனுடைய வாசனை வீட்டையெல்லாம் பரிமளிக்கச் செய்கிறது. மனோரஞ்சிதமும் மனரம்யமும் ஒன்றாய் இணைந்து செல்லுவது போல இருக்கிறது. மனரம்யத்திற்கு விளக்கம் கொடுத்து அப்போஸ்தலனாகிய பவுல், தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாயிருக்கவும் பட்னியாயிருக்கவும் பரிபூர்ணமடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன் என்று எழுதுகிறார். பிலிப்பியர் நான்கு பனிரெண்டு. அவர் தன் வாழ்க்கையிலே அதை நிரூபித்து காண்பித்ததை அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரத்திலே நாம் அறியலாம். ஒருமுறை பவுலையும் சீலாவையும் அடித்து நொறுக்கி சிறைச்சாலையில் உள்ள தொழுமரத்தில் மாட்டி வைத்த போது அங்கே அவர்கள் எத்தனை மனரம்யமாய் மணம் வீசினார்கள், எவ்வளவு மகிழ்ச்சியோடு கர்த்தரை துதித்து பாடினார்கள். மனரம்யம் உள்ளவர்கள் முறுமுறுப்பதில்லை, குறை கூறுவதில்லை, எதற்கெடுத்தாலும் எரிந்து விழுவதில்லை. அவர்களுக்குள் இருக்கிற தெய்வீக அன்பு சகலவற்றையும் தாங்கி சகலவற்றையும் சகிக்க ஏவி எழுப்புகிறது. தெய்வீக சமாதானம் அவர்களில் நிரம்பி இருக்கிறது. அவர்கள் ஒரு நாளும் முன்னேறுவதற்கு குறுக்கு வழிகளை தேடுவதில்லை. போதுமென்கிற மனதுடனே கூடிய தேவபக்தியே மிகுந்த ஆதாயம். ஒன்று தீமோத்தேயு ஆறு ஆறு. அத்திமரம் துளிர் விடாமற் போனாலும், திராட்சைச் செடிகளில் பழம் உண்டாகாமற் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவியாமற் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடு இல்லாமற் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் இரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். ஆபகூக் மூன்று பதினேழு பதினெட்டு.